அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காணொலியில் ஐயா காப்பா அறவாணன் அவர்கள் எழுதிய தமிழர் அடிமையானது ஏன் எவ்வாறு அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி சில செய்திகள் நம்ம பார்க்கலாம். அடிப்படையில் இந்த புத்தகம் ஒரு கேள்வியை எழுப்புது. நீண்ட வரலாற்றையுடைய தமிழர்கள் ஏன் தங்களுடைய மரபை பயன்படுத்தி அறிவை பயன்படுத்தி உலகத்தின் முன்னோடிகளாக திகழாமல் இன்றைக்கும் அடிமைகளாகவே இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி தான் அது. அந்த கேள்வியை அவரே கேட்டு அதுக்கான தீர்வுகளையும் அந்த புத்தகத்தில் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதன் முதல் பகுதியாக ஒரு ஒப்பீடு ஆசிரியர் செய்கிறாரு. சைனா, ஜப்பான் மாதிரியான நாடுகளில் இருக்கிற மக்களை வந்து ஒரு உதாரணமாக அவர் எடுத்துக்கிறாரு. சீன மக்கள்கிட்ட இருந்த போராட்ட குணம், ஒற்றுமை குணம், அரசனுக்கு விசுவாசம், நாட்டுக்கு விசுவாசம், நாட்டுக்கு விசுவாசம் இல்லாத மன்னர்களை கேள்வி கேட்குற அந்த மனநிலை, அதுபோக ஆங்கிலேயர்களுடைய மதத்தை, வாணிகத்தை, மொழியை தங்களுடைய நாட்டுக்குள்ள அனுமதியாமை மாதிரியான பல பண்புகளை அவர் சுட்டி காட்டுறாரு. உலகின் பல நாடுகளை ஆங்கிலேயர்கள் தங்களுடைய காலனி நாடுகளாக வச்சுருந்தாங்க அடிமைப்படுத்தி. ஆனால் சீனாவுக்குள்ள அவங்களால நுழையவே முடியல. அதற்கு காரணம் அடிப்படையிலேயே சீனர்களுக்கு இருந்த நாட்டுப்பற்று தான். இந்த பண்புகள் தான் சீனர்களை அறிவியலில் குறிப்பாக ராக்கெட் தயாரிப்பு, காகித தயாரிப்பு மாதிரியான மகத்தான கண்டுபிடிப்புகளை ரொம்ப முன்னாடியே செய்யறதுக்கான காரணமாக ஆசிரியர் இங்கே குறிப்பிடுறாரு. அதாவது கிபி 5ஆம் நூற்றாண்டிலேயே 291 சீன வரலாற்று தொகுதிகளை அவங்களே எழுதியிருக்காங்க, அவங்க வரலாறு அவங்களே எழுதியிருக்காங்க அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதுபோக நாற்காலி செஞ்சு அமர்ற வழக்கமும் சீனர்கள்ட்ட இருந்தால் ஆரம்பிச்சுது. இன்றைக்கும் நீங்கள் சைனாவில் போய் பார்த்தீங்கன்னா 70% மக்கள் வந்து கிராமப்புறங்கள்லேயே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நகர மோகம் வந்து அவங்கக்கிட்ட கிடையாது. கார்ப்பரேட் வாழ்க்கை முறை அங்கே இன்னுமே கிடையாது. மிக முக்கியமாக பொருளாதாரம், சீன தயாரிப்புகளை மட்டும் பயன்படுத்துகிற வழக்கம் சீனர்களுக்கு சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே இருந்ததுன்னு ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. சரி, சீனர்களை இங்கே ஆசிரியர் பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மேலே சொன்ன எந்த பண்புகளுமே தமிழர்கள்கிட்ட கிடையாது. அதுதான் தமிழர்கள் இன்றும் அடிமையாக இருப்பதற்கான காரணம் அப்படின்னு ஆசிரியர் தெள்ள தெளிவாக சொல்றார். சீனர்கள்ட்ட இருந்த இந்த பண்புகள் தமிழர்கள்ட்ட இல்லாமல் இருந்ததும், மேற்படி தமிழர்கள்ட்ட இருந்த சில பிற்போக்குவாதங்களையும் ஆசிரியர் வந்து சுட்டி காட்டுறாரு. தமிழர்கள் அடிமையானதற்கு ஒரு காரணமா தமிழர்கள் பின்பற்றின மதத்தை குறிப்பிடுறாரு ஆசிரியர். ஏன்னா தமிழர்கள் கிட்ட களப்பிரர் காலத்துல புகுத்தப்பட்ட சமண மதமும் பௌத்த மதமும் ரொம்ப மென்மை போக்கக்கூடிய மதங்கள். அதுங்க போராட்ட குணத்தை மக்களுக்கு அளிக்கவே இல்லை. அனைத்துமே கர்ம வினையினால ஏற்படுறது தான். போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச பாவம் புண்ணிய கணக்கின் அடிப்படையில் தான் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு வந்து எல்லாமே நடக்கும் அப்படின்னு அந்த மதங்கள் போதிச்சதுனால தமிழர்கள் தங்களுடைய செயல்பாடுகளை நம்பாமல் வீட்டிலேயே சுருண்டு படுத்து முடங்கி கிடந்தது தமிழர்களுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மட்டுப்படுவதற்கான ஒரு மிக முக்கியமான காரணமாக ஆசிரியர் வந்து இங்கே குறிப்பிடுறாரு. இரண்டாவது மிக முக்கியமான காரணமாக தமிழர்கள்கிட்ட முற்காலத்தில் இருந்த காதல் மணங்கள் குறைஞ்சு பெற்றோர்கள் செய்து வைக்கிற திருமணங்கள் அதிகமானது ஒரு காரணம்னு சொல்கிறாரு. அதாவது அரேஞ்சு மேரேஜ் பழக்கம் தமிழர்கள்கிட்ட அதிகமாக வந்ததின் பிறகு தான் தமிழர்கள் ஒரு உளவியல் அடிப்படையில் அடிமைகளாக மாறிப்போனார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தனி குடித்தன முறை அப்படிங்கிறது தமிழர்கள்கிட்ட ஒரு காலத்தில் ஒளிஞ்சு போகுது. தனி குடித்தன முறையில் தங்களுடைய இளமை காலத்தில் கணவனும் மனைவியும் கலவியில் தங்களுடைய நேரத்தை செலவு செஞ்சு உடல் இச்சையை தீர்த்து விட்டு சுய மற்றும் சமூக முன்னேற்றத்தில் அவங்க கவனம் செலுத்த வேண்டிய அந்த பருவத்தை கூட்டு குடும்ப முறையில் சிக்கி தவிச்சு தங்களுடைய உடலியல் சிந்தனைகளிலேயே முழு நேரத்தையும் வீணாக்கி தங்களுடைய சுய முன்னேற்றத்தை தாங்களே மட்டுப்படுத்தி கொண்டார்கள் தமிழர்கள் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. இதன் காரணமாக தான் தமிழர்கள் பின்பற்றி வந்த சமணம், பௌத்தம் மாதிரியான துறவை மேற்கொள்ள சொல்கிற மதங்கள் பிற்காலத்தில் வீழ்ச்சியை சந்திச்சதாகவும் ஆசிரியர் சொல்கிறாரு. உறவை ஊக்குவிக்கக்கூடிய மதங்கள் எழுச்சியை பெற்றதாகவும் ஆசிரியர் குறிப்பிடுறாரு. மூன்றாவது முக்கிய காரணமாக ஆசிரியர் குறிப்பிடுறது பெண்ணடிமைத்தனம். தமிழர்கள் பின்பற்றின மதங்கள்லையுமே அந்த பெண்ணடிமைத்தனம் இருந்தது. எடுத்துக்காட்டுக்கு பகவத்கீதை, சமண மதம், பௌத்த மதம் அனைத்துமே பெண்களை வந்து இழிவாக தான் கருதிட்டு இருந்தது. குறிப்பாக சமண மதத்தில் பெண் புறக்கணிப்பு அப்படின்ற கோட்பாடே தனியாக இருந்தது அப்படின்னு ஆசிரியர் குறிப்பிடுறாரு. அதுபோக தொழில்கள்லையும் பெண் புறக்கணிக்கப்படுறா. பல மனைவியர் முறை ஆண்கள் இடத்துல வரும்போது பெண் புறக்கணிக்கப்படுறா. தமிழர்கள் மேற்கொண்ட போரில் பெண்களுடைய எண்ணிக்கை குறையும் போதும் பெண் சமூகத்தில் புறக்கணிக்கப்படுறா. ஆனால் இந்த பெண் புறக்கணிப்பு எல்லாமே ரொம்ப பிற்காலத்தில் வந்ததுதான். ஏன்னா முற்கால தமிழர்களிடத்துல கல்வி பயின்ற பெண் புலவர்கள் தமிழ் சமூகத்தில் இருந்தார்கள் அப்படிங்கிறதுக்கான குறிப்பு நம்ம இடத்துல இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு ஔவையார், நக்கண்ணையார், ஒக்கூர் மாசாத்தியார், காக்கை பாடினியார், ஆதிமந்தியார், வெள்ளி வீதியார், நப்பசலையார் அப்படின்னு நிறைய பெண்பால் புலவர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. நிறைய இலக்கியங்களை அவங்க படைச்சிருக்காங்க. அம்மாவுடைய பெயரின் முன்னெழுத்தை, அதாவது இனிஷியலை தங்களுடைய பிள்ளைகளுக்கு இடுற வழக்கம் தமிழர்களிடத்துல இருந்தது அப்படிங்கிற குறிப்பையும் ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. தமிழ் பெண் தனியாகவே குடும்பம் நடத்தியிருக்கிறா. அதுக்கு எடுத்துக்காட்டு கோவலன் கண்ணகி அவர் வந்து சுட்டி காட்டுறாரு. இந்த மாதிரியான முற்போக்கு தமிழ் சமூகமானது தெலுங்கர்களுடைய படையெடுப்பாலும், ஆரிய படையெடுப்பாலும், முகலாய படையெடுப்பாலும், ஆங்கிலேயர்களுடைய படையெடுப்பாலும் நிறைய மாற்றங்களை சமூகத்தில் சந்திக்குது. இது தமிழர்களை உளவியல் ரீதியான அடிமைகளாக மாத்திருச்சு அப்படின்னு ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. சரி, தமிழர்கள் விடுதலை பெறுவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு தீர்வுகளையும் ஆசிரியரே சொல்கிறாரு. இன்றைய தமிழர்கள் விளம்பர மோகம், கார்ப்பரேட் நுகர்வு மோகம், சினிமா, விளையாட்டு, விளையாட்டிலேயே குறிப்பாக கிரிக்கெட் போன்றவற்றை புறக்கணிக்கணும். இது போன்ற பொழுதுபோக்கு விஷயங்களின் கையில் தமிழர்கள் தங்களுடைய வாழ்க்கை தொடர்பான எந்த முடிவுகளையும் அதுங்க கிட்ட கொடுத்துடக்கூடாது. மேலும் ஒரே ஒரு அரசியல் கோட்பாட்டை கண்மூடித்தனமாக நம்பாமல், உணர்ச்சி வசத்தில் முடிவெடுக்காமல் அனைத்தையும் கேள்வி கேட்குற பழக்கமும் தமிழர்கள் தங்களிடத்தில் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. உணர்ச்சி வயத்தில் தமிழர்கள் முடிவெடுப்பதை நிறுத்தணும்னு ஆசிரியர் வந்து சொல்கிறாரு. இதற்கு என்ன காரணம்னா, எம்ஜிஆர், இந்திரா, ராஜீவ்காந்தி மாதிரியான தலைவர்கள் இங்கே வந்து இறந்தபோது அவர்களுடைய இறப்பின் துக்கம் தாழாமல் தங்களுடைய உயிரையே மாய்த்து கொண்டவர்கள் இந்தியாவிலேயே அதிகமானோர் தமிழர்கள் தான். அதே போல் மொழியை முன்னிறுத்தி நம்ம வளர்ச்சி பாதைக்கு எப்படி போகலாம் அப்படின்னு சில வழிமுறைகளை அவர் சொல்கிறாரு. இயன்ற வரைக்கும் அலுவலகங்கள்லையும் பொது இடங்கள்லையும், எடுத்துக்காட்டுக்கு தேநீர் கூடங்கள் மாதிரியான இடங்களில் நண்பர்களிடத்தில் தமிழில் பேசுகிறது, தங்களுடைய வேலைத்தளத்தில் தமிங்கிலம் மற்றும் சமஸ்கிருதம் கலக்காத தமிழில் பேசுவது, சாதி பகையை ஒழிப்பது, மதுக்குடியை கைவிடுவது, தொலைக்காட்சி மோகத்தை வந்து அறவே தவிர்ப்பது, முக்கியமாக அது கிரெடிட் கார்டுன்னு சொல்லப்படுற அந்த கடன் அட்டையை தவிர்ப்பது, அந்நிய தயாரிப்புகளை புறக்கணித்து விட்டு தமிழ்நாட்டு தயாரிப்புகளையும் இந்திய தயாரிப்புகளையும் மட்டுமே நாம் வாங்குவது மாதிரியான அடிப்படை செயல்பாடுகளில் தமிழர்கள் மாற்றத்தை கொண்டு வந்தால்தான் தமிழினம் இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு எழும் அப்படின்னு ஆசிரியர் குறிப்பிடுறாரு. தமிழர்கள் அடிமையானதுக்கு ஒரு 10 காரணங்கள் ஆசிரியர் முன்வைக்கிறாரு. அதில் வெறும் 3 முக்கியமான காரணங்கள் மட்டும்தான் நம்ம இதில் பார்த்தோம். நிச்சயமாக தமிழர்களுக்கு இன்றைய சூழலில் தேவைப்படுற ஒரு புத்தகம், கட்டாயம் அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். கட்டாயம் வாசிங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.